வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் இருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி ரயில் வரப்போகுது. ஆனால் அது போகிற ரூட்டு வித்தியாசமான ரூட்டு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஆமாம், ஏற்கனவே கெஸ் பண்ணியிருப்பீங்க, சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரயிலா? அது கிரிவல நேரத்தில் சிறப்பு ரயிலாக தானே இயக்கப்படும், இப்போ தினசரி வரப்போகுதா அப்படின்னா ஆமாம், வரப்போகுது. மே மாதம் இரண்டாம் தேதியில் இருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் வரைக்குமே சென்னை பீச்சில் இருந்து ஒரு ட்ரெயின் ஆனது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ரயிலை திருவண்ணாமலைக்கும் நீட்டிச்சு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது மே இரண்டாம் தேதியில் இருந்து. ஸோ பீச்சில் இருந்து ஈவினிங் தினமுமே நம்ம பீச் ஸ்டேஷனில் இருந்து கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது போகக்கூடிய ரூட்டு வேலூர் கண்டோன்மெண்ட் அப்படிங்கிறதுனால அரக்கோணம் ஜோலார்பேட்டை வழியாகத்தான் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அங்கே போயிட்டு அங்கே இருந்து திரும்பவுமே திருவண்ணாமலைக்கு வர இருக்கிறது. அப்படி திருவண்ணாமலைக்கு நைட்டு பன்னெண்டு அஞ்சுக்கு வரக்கூடிய அந்த ட்ரெயினானது கொஞ்ச நேரம் நிறுத்தத்துக்கு அப்புறம் நாலு மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பி பீச் ஸ்டேஷன் நோக்கி செல்ல இருக்கிறது. இதில் மிகப்பெரிய வசதி என்ன அப்படின்னா, இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். ஏன்னா நைட் நேரத்தில் தான் கிளம்புது அப்படிங்கிறதுனால நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ட்ரெயினை பிடிச்சிட முடியும். அதே மாதிரி போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப அதே ட்ரெயினை பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை. ஆனால் ஒரு நாள் இப்போ சண்டே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சனிக்கிழமை அந்த ட்ரெயினில் நம்ம கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக திருவண்ணாமலையை பார்த்துட்டோம் அப்படின்னா, திங்கக்கிழமை கிளம்பக்கூடிய அதிகாலை நாலு மணிக்கு கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திரும்பவும் சென்னைக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு வசதியான ட்ரெயினாக இருக்கும். ஸோ கிரிவல நேரங்களில் மட்டும் கூடுதல் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி இப்போது கூடுதலாக நிரந்தரமாகவே சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. விழுப்புரம் சைடு இயக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் கிடைச்சதை ஏன் விடணும்? வேலூர் செல்பவர்கள் நிச்சயமாக அந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேலூரிலிருந்து திருவண்ணாமலை வர்றதுக்கு இது ஒரு நல்ல ட்ரெயினாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா சென்னை மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் திருவண்ணாமலைக்கு அடிக்கடி சென்று வருகிறார்கள். பயனுள்ள வீடியோவாக இருந்தது என்ற நம்பிக்கை.